தற்போது அண்மை செய்தி. மதுரை மேலூர் அருகே Sipcot அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் உட்பட இருபத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டு கொட்டாம்பட்டி ஊராட்சி மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Sipcot அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் இருபத்தி எட்டு பேரை கைது செய்து கொட்டாம்பட்டி ஊராட்சி மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் துரை இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் துரை, தற்பொழுது மதுரை மேலூர் அருகே Sipcot அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமாக சிகாமணி, மேலூர் அருகே Sipcot அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்த கிராம மக்கள், அதாவது ஒன்பது பெண்கள் உட்பட இருபத்தி எட்டு பேரை போலீசார் குண்டுக்கட்டாக கைது செய்து கொட்டாம்பட்டி ஊராட்சி திருமண மண்டபத்தில் அடைச்சி வச்சிருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பூதமங்கலம், கொடுக்கம்பட்டி, வஞ்சிநகரம் ஆகிய இந்த மூன்று ஊராட்சிகளுக்கும் உட்பட்ட சுமார் இருநூத்தி எழுபத்தி எட்டு ஏக்கர் நிலப்பரப்பு பகுதியில் Sipcot அமைப்பதற்கு அரசு ஏற்கனவே அனுமதி வழங்கியுள்ளது. இதுல முதற்கட்டமா நூறு ஏக்கர் நிலப்பரப்புல அதுக்கான சாலை அமைக்கும் பணியானது பன்னிரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற உள்ளது. இந்த நிலையில ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பதினெட்டு கிராமத்தை சேர்ந்த கிராம மக்கள் வந்து இந்த திட்டத்துக்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வராங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, இந்த திட்டத்தினால மேய்ச்சல் நிலங்களும் காப்பு காடுகளும் தொன்மை வரலாற்று சின்னங்களும் பழமை வாய்ந்த பாண்டியர் காலத்து கோவில்களும், மேலும் இப்பகுதியில வசிக்கும், அதாவது அழியும் தருவாயில் உள்ள தேவாங்கு உள்ளிட்ட அரிய வகை விலங்குகளும் அழியும் அபாயம் உள்ளது அப்படின்னும், அது மட்டும் இல்லாம வந்து தங்களுடைய கால்நடைக்கு மேய்ச்சல் நிலங்கள் இல்லாமல் போய்விடும் அப்படிங்கிறதுனாலையும், இங்கு உள்ள நீர்நிலைகள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டு இப்பகுதி மக்கள் வந்து வேறொரு இடங்களுக்கு புலம்பெயர வேண்டிய சூழல் ஏற்படும் அப்படின்றதுனாலையும் தொடர்ந்து இந்த திட்டத்துக்கு வந்து கடந்த கடந்த ஒன்பது மாதங்களா வந்து எதிர்ப்பு தெரிவித்து வர்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்பகுதியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டங்களையும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானங்களும் நிறைவேற்றியிருக்காங்க. இந்த சூழ்நிலை தான் பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு திடீர்னு நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து இந்த பகுதியில குவிக்கப்பட்டு வருவாய்த்துறையினர் மூலமாக இந்த சிப்காடுக்கான அளவீடு செய்யும் பணியானது நடைபெற்று வருகிறது. எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம திடீர்னு நடைபெற்ற இந்த பணியை பார்த்த அப்பகுதி மக்கள் வந்து அந்த பகுதிக்கு வந்து தங்களுடைய எதிர்ப்பு தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து ஏற்கனவே முன்னேற்பாடாக இருந்த போலீசார் வந்து அந்த பகுதிக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்த அந்த ஒன்பது பெண்கள் உட்பட வந்து இருபத்தெட்டு கிராம மக்களையும் குண்டுகட்டா, ஏன்னா வாகனங்களை ஏற மறுத்தாங்க, குண்டுகட்டா நம்ம காட்சிகளை பார்க்கலாம். குண்டுகட்டா வந்து போலீஸ் வாகனங்களை ஏற்றி கொட்டாம்பட்டியில உள்ள அங்குள்ள ஒரு திருமண மண்டபத்துல வந்து அடைச்சி வச்சிருக்காங்க. தற்பொழுது நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் அங்க குவிக்கப்பட்டு அந்த பகுதியில வந்து அளவீடு செய்யும் பணியானது நடைபெற்று வருகிறது. இந்த பொதுமக்கள் கைது நடவடிக்கை மற்றும் இந்த பகுதியில வந்து சிப்காடுக்காக அளவீடு செய்யும் பணி இது காரணமாக வந்து இந்த பகுதி ஒரு போர்க்களமாக ஒரு பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிகாமணி.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜா.